சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அனுமன் ஒரு பெரிய பராக்கிரமமான ஒரு வேலையை முடிச்சுட்டு அவ்வளோதான், எங்கே வந்து சேர்ந்தார்? இலங்கைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி
அதில் வந்து அம்பாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு, அம்மா கிளம்புறம்மான்னு சொல்லுவே, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் காரியம் முடிஞ்சிடுத்துனே நினச்சிக்கோங்க, சீக்கிரமாக ராமன் ஆசீர்வாதம் சொல்லி சேவிச்சுட்டு கிளம்புறாரு. சீதைக்கு பேச வாயில்லை, ஆசீர்வாதம் பண்ணுறா எல்லா தேவதைகளையும் வச்சுட்டு. இந்த இதுதான் இந்த சுந்தரகாண்டத்துக்கு ஏன் மகிமைனா, ஒரு குழந்தைங்க எப்படி இருக்கணுன்றதை விட ஒரு துக்கமான ஒரு சமயத்தில் ஒரு கடவுள் பகவானுக்கு சேவை செய்கிற பாக்கியம் பாருங்கள். கருடனுக்கும் கிடச்சிருக்கு, நம்ம ஆஞ்சநேயருக்கும் கிடச்சிருக்கு. கருடனாவது வாகனமாக ஆயிட்டாரு, இவ்வளோ கஷ்டம் இல்லை. அம்மா மீட் பண்ணுறதுக்காக வந்தார், மீட்கிறதுக்காக. ஆனால் நம்ம ஆஞ்சநேயர் சாக்ஷாத் நம்ம ஜெகன்மாதாவை மீட்கிறதுக்கே வந்தார் பாருங்க. அவ அழுது ரொம்ப சந்தோஷமாக நம்பிக்கை கொடுத்துட்டு வடகரையை வந்து அடைஞ்சார். அடைஞ்சதுக்கப்புறம் ஒரே சத்தம் உருன்னு எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். வானரர்கள்லாம் ஜாம்பவான் வானரர்கள் எல்லாம் குதிச்சிக்கிறது. பலசாமியை சீத்தை கண்டேன் கண்டேன்னு சுருக்கமாக சொல்லிட்டாரு. எல்லாம் ஒரே சந்தோஷம் வர்றது. கண்டுட்டியா கண்டுட்டியா, இனிமேல் நமக்கு நல்ல காலம் தான், என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் கட்டி பிடிச்சி, என்ன பாக்கியம் உன்ன மாதிரி இருக்காது, காகுஸ்தனுக்கு சீக்கிரமே நமக்கு நான் நம்ம பாக்கியம் வரப்போகிறதுன்னு எல்லாம் சந்தோஷம். எல்லாரும் ஜாம்பவான் வானரங்கள் சுற்றி போச்சு என்ன என்னன்னு எல்லாம் கேட்குறதுங்க. பிராட்டி எப்படி பார்த்தா எப்படி இருக்கா, இந்த பத்து தலை ராவணன் எப்படி இருக்கான், உங்ககிட்ட எப்படி நடந்து கொண்டான், எல்லாமே விஷயம் அப்படியே எக்ஸைட்டாக இருக்குது. அது வரலும் எதுவுமே சாப்பிடல பாவம், எல்லாம் உட்காந்துருக்குங்க தபஸ் பண்ணி ராமநாமத்தை சொல்லிட்டான். அதனால இவரும் எல்லாம் சொல்கிறாரு. நான் எல்லாமே சொல்கிறேன். போனதுலேருந்து மைனாமலையிலேருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எனக்கு மைனாமலை வந்து எனக்கு உபச்சாரம் கொடுத்தது நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் சுரசை கிட்டேருந்து உள்ளே போயிட்டு வந்தேன். இம்மிகை ராட்சசின்னு வயிற்றுல முழுங்கிடுத்தோ அதுலேருந்து வெளில வந்தேன். இந்த மாதிரி ஏ டு இசட் என்னெல்லாம் நடந்ததோ ராமனை பார்க்க சீத்தையை பார்த்த வரையிலும் ராமனை பார்த்த வரையிலும் ஃபுல்லாக மறுபடியும் சொல்கிறாரு. எல்லாம் உன்னிப்பாக கேட்கறது, அப்படியா இப்படியா, என்ன இவ்வளோவா கஷ்டப்பட்ட, இத்தனை பேரா, என்ன வீரம்பா, உன்ன மாதிரியெல்லாம் நாங்கள் இல்லையே, எல்லாத்துக்கும் ராமனதோட பிரபாவத்தெல்லாம் கேட்டுது, இனிலாம் எங்களுக்கு இனிமேல்ட்டு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்தோஷப்பட்டது. அவர் கடைசி வரலையும் சொன்னார். இந்த சீத்தையை போய் கடைசியில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் வந்த வரையிலையும் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இனிமே நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ, அதுதான் பாருங்க இத்தனை சொல்லிட்டாரா. எல்லாம் அப்படியே பார்த்துருந்தது. பிரம்மாஸ்திரத்தெல்லாம் உங்ககிட்ட உபயோகம் பண்ணாளா, ஓஹோ என்ன வாயு வாயுவாசனம் வர்ணாஸ்திரம்லாம் எப்படி நீ தாங்கின, ஏன்னா இதுங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆஞ்சநேயரை தான் பிரபாவமே தெரியாத இருந்தாரே, அதுங்கெல்லாம் அப்படி பார்க்கறது, அப்படியா பிரம்மாஸ்திரம் கூட ஒன்று ஒன்றும் பண்ணலையா அப்படின்னு எல்லாம் அப்படியே ஆச்சரியமாக ஆஞ்சநேயரை சுற்றி பார்க்குறதுங்கோ. அதுக்கப்புறம் இனிமே நான் என்ன பண்ணணும், அப்படின்னு எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒருத்த ஒருத்தரும் யோஜனை பண்ணுறா. ஆமாம் சரி, சீத்தை எப்படி இருக்கா அதையும் கேட்குற. சீதா சீதையை நினச்சாதான் மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கா. துராத்மா ராவணனோட அரண்மனையிலே அசோக வனத்தில் ரொம்ப சீத்தமா சிம்சுமா மரத்தடியில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, ரொம்ப இழைச்சி போயிருக்கா. சந்திரன் எப்படி ஒளி கொண்டிருக்குமோ கலை கொண்டு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கா. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சீதையை தான் எப்படி மீட்க போகிறோன்னு தெரியல. அவளை பார்த்தேன் ராமன் இடத்துல ரொம்ப பிரியமாக வச்சிருக்கா, உயிரே வச்சுட்டு இருக்கா. இந்திராணி எப்படி இந்திரனே நினச்சிட்டு இருக்காளோ அப்படியே நினச்சிட்டு இருக்கா, ஒரு ஆளாக தான் உடிச்சிட்டு இருக்கா. ரொம்ப பொழுதியாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. கணவனோட அலனில் ரொம்ப அக்கறையாக இருக்கா, எப்படி இருந்தாலும் கணவரை எப்படி விசாரிக்கிறா, அவரோட நாமமாகவே இருக்கா அப்படின்னு சொல்லி சீதையை பற்றி ரொம்ப கடினமான நியமங்கள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கா. ஒத்த பின்னல் தான் பண்ணிட்டு இருக்கா, சரியாக சாப்பிட்றது கிடையாது, வெறும் பழங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கா, ஒரு ஆகாரமே எடுத்துக்கிறது கிடையாது, ரொம்ப இழைச்சி போயிருக்கா. எல்லாம் சொல்கிறாரு, எல்லாம் அழ ஆரம்பிச்சுடுத்து. அப்படியா ரொம்ப கஷ்டப்படுறா. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரோட வார்த்தையை கேட்ட அங்கதன், அந்த மைந்தன், துவீதன் எல்லாமே பெரிய பெரிய பிரபாவம். இவர்கள்லாம் வந்து ரொம்ப பிரபாவம் மிக்கவர்கள், பலசாலி. அப்படியே ஆஞ்சநேயருடைய பலசாலி கிடையாது, ஆனால் அவருக்கு நிகரானவராம். அந்த மாதிரி எல்லாம் அஸ்வினி குமாரரோட புதர்வர்களாம். பிரம்மாவுக்கு பிரம்மா பிரம்மா வந்து அஸ்வினி குமாரர்களுக்கு சந்தோஷப்படுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காராம். மைந்தன் திவித்தன் அவளோட ஒரு தேஜஸ் அப்படின்னு கூட சொல்கிறா, ஒரு பலிஷ்டர். அதனால் அசுரர்கிட்ட அசுரர் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தியாக இருக்கிறதா கிருஷ்ணரில் அவர் வதன் பண்ணிடுறாரு அடுத்த கிருஷ்ண அவதாரத்தில் அவளாம். ஆனால் ராம அவதாரத்தில் ரொம்ப நல்லவாளாக இருக்கா, ரொம்ப பாலம் கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கா. எல்லாம் பலம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்காருன்னா அப்படி எல்லாருமே குதிரைப்படை தேர்ப்படை எல்லாமே இருக்கும். அரக்கர்களுக்கு சமமான சமமானவர் எல்லாரும். அந்த வாலி மைந்தன், அங்கதன், துவீதன், மைந்தன் நிறைய பேர் எல்லாருமே சொல்கிறா. சேத்தி சீத்தை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கதன் சொல்கிறான், நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம நேராக போய் நம்ம வந்து சீத்தையை இத்தனை பேர் நம்ம எல்லாமே இதில் பலவான்கள் தான், எல்லாருக்கும் வரதான் இருக்கு, நம்ம போய் உடனே ராவணன் நமஸ்காரம் பண்ணிட்டு சமகாரம் பண்ணி சீத்தையை அழைச்சிட்டு வந்துடலான்றார். எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுங்க, நம்ம இப்பயே போகலாம் இப்பயே போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் சிறந்த புத்திமான் என்ன சொல்வார், இந்த பாருங்க, நாம் வந்து கட்டலை தான் இட்டோம், தெற்கு பக்கமாக போய் பார்த்துன்னு வான்வா, அவ்வளோதான் நமக்கு கட்டலை, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சுது, இனிமேல் மீட்க வேண்டியது ராமரோட கடமை, நம்ம போய் சொல்லலாம், இதில் நம்ம வந்து எதையுமே தலையிட முடியாதுன்னு அழகாக சொல். இதில் கூட பாருங்கள், பெருமை படல பாருங்க, டக்குன்னு போனோம் எடுத்துன்னு வந்தோம் நமக்கே பேருன்னு இல்லை, ராமர்கிட்ட போய் சொல்லணும், நமக்கு அந்த வேலை தான். அதுக்கு தான் புத்திமான் புத்திமான் அடிக்கடி அடிக்கடி சொல்கிறாரு. வர வழியில எல்லாத்துக்கும் பசி, ஒரு மது உணத்தை பார்க்குறதுங்கோ அது யாருக்கும் கிடையாது. அவரோட சொந்த மாமா சுக்ரீவனோட மாமா ஒருத்தர் இருக்கார். அவர் சுக்ரீவன் வாலிக்காகவே அந்த வானரத்தை வச்சுட்டு இருக்கா. ரொம்ப நல்லா வனம் எல்லாம் அதில் தேனி கீனி எல்லாமே இருக்கும். அதை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா. ஏன்னா அவள் தேவர் இது மட்டும் தத்திமுகன் பேர், அவன் மாமா பேர், அவன் மட்டும் தான் இதை பாதுகாக்கிறான். எல்லா விதமான மரங்கள், தேன், இதுங்கெல்லாம் பசியோடு இருக்கா, அதனால் ஆஞ்சநேயர்லாம் உத்தரவு கொடுத்துறாரு, சாப்பிடுன்ட்டாரு. செம்மையாக சாப்பிட்டுதுங்கோ. எல்லாம் சாப்பிட்டு மயக்கமாக ஆகி எல்லாம் மரத்து மேலே தாவி ஒன்றுத்துக்கு ஒன்று பேசிட்டு சிரிச்சுட்டு சிரிச்சு சிரிச்சுட்டு பேசிட்டு இப்படியே இருந்தது. இந்த அந்த இவன் இவ்வளோ சொன்னான், அடிச்சு கிடிச்சு பண்ணால் இது சாப்பிடக்கூடாதுன்னு இதுங்க எதுவும் கேட்கல. அவனை திருப்பி அடிச்சுட்டு தான் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு, ஆஞ்சநேயர் வந்துட்டார், கொஞ்சம் கூட நான் சொல்ல சொல்ல கேட்காத எல்லாரும் தும்சம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றதுக்கப்புறம் ஐயோ ரொம்ப நல்ல விஷயந்தான் ராம லட்சுமணன் அப்படியே சொல்லிட்டு ராமர்கிட்ட, அது பாரு நல்ல விஷயந்தான், கண்டுபிடிச்சாச்சு, இல்லாட்டி இவ இவ்வளோ தைரியமாக பண்ண மாட்டா, போய் கூட்டிட்டு வா நல்லா உபச்சாரம் பண்ணின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் மறுபடியும் போய் காரிய சித்தி ஆகிடுத்து போய் நல்லபடியாக போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவனும் போய் ததிமுகன் சொல்கிறான், என்னை மன்னிச்சுட்டுங்க, உங்ககிட்ட சண்டை போடுறது தப்பு, சுக்குருவன் கிட்ட சொல்லிட்டேன், உங்களை வந்து நல்ல விதமாக ஆக்ஷன் சார், நீங்கள் வந்து நான் நான் உங்களை அடித்தா நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வாங்கோ வந்து ராம சுக்ரீவனை பாருங்கோ, உங்களுக்கு ராமர் காத்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்லி தன்மையாக சொன்னார். அந்த ததிமுகன் எவ்வளோ சத்தம் போட்டவன் தன்மையாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அங்கதனும் சொன்ன ஆரம்பிச்சார், ஆமாம் ஆமாம் வானரங்களே வாங்கோ, நம்ம போகலாம், நம்ம வந்த காரியம் முடிச்சதுக்கெல்லாம் சாப்பிட்டீங்களே, இனிமேல் நம்ம வந்து காலத்தை வந்து வீண் பண்ணக்கூடாது, நம்ம சுக்ரீவன் இடத்துக்கு போவோம் வாங்கோ அப்படின்னு சொல்லவே எல்லாரும் வந்து கிளம்பி ஆரம்பிச்சிட்டா. ராமர் உட்காந்துருக்காரு. அப்போ கூட சுக்ரீவன் சொன்னார், பாருங்க ஓசையெல்லாம் எப்படி இருக்க பாருங்க, எனக்கு என்னவோ வந்து பார்த்து தான் தான் நினைக்கிறேன்னு சொல்லி சந்தோஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரியே வந்தார். வந்ததுக்கப்புறம் எல்லா வானரும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்றது, என்ன ஆச்சு என்னாச்சுன்னு அதுங்க பார்த்துட்டேன்னு சொல்கிறத தவிர அதுங்களுக்கு உண்மையாக சொல்ல தெரியல. ஆனால் ஆஞ்சநேயர் பாருங்க அப்பயும் அவசரப்பட்டு சொல்லலையா. அப்புறம் ஜாம்பவான் மறுபடியும் சொல்கிறாரு, பார்த்தவர் ஆஞ்சநேயர் தான் சொல்லவே எல்லா பக்கமும் திக்குக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு ராமரை செவிச்சுட்டு எல்லாம் தன்மை பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும், தன்மைன்றது வாழ்க்கையில் உள்ள முக்கியம்னு. ஓடி போய் சொல்லலையா கிட்டக்க போய் எல்லாம் பார்க்காததெல்லாம் பார்த்தேன் பார்த்தேன்னு தானா பார்த்தவர் ஊரமாக இருந்துருக்காரு. ஜாம்பவான் வந்து சொன்னதுக்கப்புறம் கிட்டக்க போய் சேவிச்சுட்டு சொன்னார், நான் வந்து அந்த புறத்தில் கண்டேன் அப்படின்னு முதல்ல சொன்னதுக்கப்புறம் போன உயிர் மறுபடியும் ராமருக்கு திரும்பி வந்துதான். இவர் எத்தனை பேர் உயிரை காப்பாற்றிருக்கார் அப்படின்னு சொன்னால் பின்னாடி வரும். ஃபஸ்ட்டு நம்ம சீத்தம்மா உயிரை காப்பாற்றிட்டார் தற்கொலை பண்ணிக்கும் போது. பிற்காலத்தில் ராவணன் வந்து லக்ஷ்மணன் வந்து இந்திரஜித்து நாகாபாஸ்திரம் போட்டதுக்கப்புறம் அதையும் சிரஞ்சீவி மேலே கொண்டு வந்து காப்பாற்றிடுவார். ஈ லக்ஷ்மணன் எப்போ பொழைச்சிட்டாரோ ராமர் போ இல்லாட்டி அவரும் போயிருப்பாராம். லக்ஷ்மணன் போயிச்சதுனால ராமருக்கும் உயிர் வந்துருதான். இப்போது பரதனையும் கடைசியில் காப்பாற்றுவார். பதினாலு வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா நான் அக்னி பிரவேசம் பண்ணேனே ஓடி போய் ஆஞ்சநேயர் தான் வந்து காப்பாற்றினார். ராமர் வந்துட்டு இருக்காரு, ப பண்ணிகிட்டே இருக்காத, அவர் பரத்வாஜ ஆசிரமத்தில் இருக்காரு, வருவார் அப்படின்னு சொல்லி பரதனோட உயிரையும் காப்பாற்றினார். இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து எல்லார் போகிற உயிரையும் காப்பாற்றுவாராம். அதுக்கு தான் ரா ஆஞ்சநேயருக்கு அப்படி ஒரு பிரபாவம். நம்ம ஆஞ்சநேயர் அடிக்கடி சொல்கிறதுன்றது டிப்பர் ஏதாவது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறத மகா பெரியவாலேருந்து மறுபடியும் பெரிய பெரிய ஆச்சாரியர்கள்லேருந்து ராமாயணம் பாராயணம் பண்ணாதவே இல்லையா. ஏன்னா சுந்தர ஃபுல்லாக நம்மளால் பண்ண முடியல, சுந்தர காண்டமாவது பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு உயிர் போன ஒரு செடிக்கு கூட உயிர் கிடைக்கிற மாதிரி ஒரு பாவமாக ஓடி வராரா. வந்ததுக்கப்புறம் எல்லாம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு எப்படி இருக்கார், கற்பு எங்கே இருக்கார், எந்த போக்குல இருக்கார் எல்லாம் விசாரிக்கிறாரு. எல்லாம் சொல்கிறாரு, உங்களை தான் நம்பின்ட்டு இருக்கா, நான் நூறு யோஜனை த பாண்டி போனேன், ராவணனோட லங்கை நகரத்தில் ஒரு சமுத்திரம் தெற்குக்கரையில் இருக்குது, ராவணோட அந்த புறத்தில் நிறைய கற்புக்கரசி நிறைய பேர் இருக்கா, ஆனால் நம்ம சீதா மாதிரி கற்புக்கரசி எங்கேயும் இல்லை, அவர் வனத்தில் தனியாக இருக்கா, அரக்கியோட பாதுகாப்பில் இருக்கா, அடிக்கடி அந்த ராட்சசிகள் மிரட்டின்ட்டு தான் இருக்குது, இருந்தாலும் அவள் உங்களையே நினச்சிட்டு ரொம்ப பரிதாபமாக கட்டாந்தரையில் படுத்துட்டு குளிர்காலத்தில் எதுவுமே போட்டுக்காத, சரியாக சாப்பிடலை, ராவணனை நான் துச்சமாக பேசிட்டு அதில் தான் பாருங்கோ, ராவணன் என்ன சொன்னாலும் அவன் பதிலுக்கு சொல்கிறதே தவிர உங்களோட நம்பிக்கையும் நீங்கள் வருவேன்ற நம்பிக்கையும் அந்த மாசற்றவள் ஒரு நிமிஷம் கூட நினைக்காத கிடையாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறா. மறுபடியும் அப்படியே ராமருக்கு அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி. இந்த மாதிரி சீத்தையா, சீத்தை என்ன நினச்சாலா, அவள் எப்படி இருக்கா, சிறப்பட்டு கிடக்கிறாளா, இன்னுமே சொல்லு, இன்னும் சொல்லு, எனக்கு துக்கமாக இருக்குது அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் அவர் சொன்னான் மறுபடியும் மறுபடியும், ஏன்னா எல்லாருக்கும் அப்படி தானே, ப்ராக்டிக்கலாக அப்படி தானே, திருப்பி திருப்பி எப்படி இருக்க, திருப்பி சொல்லு திருப்பி சொல்லு அப்படின்னு சொல்லி தானே கேட்பா. அவரும் சொல்கிறாரு, திருப்பி சீத்தை என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்குறாரு. மறுபடியும் இந்த ஆஞ்சநேயருக்கு தெரியாதா, மறுபடியும் சொல்கிறாரு, லக்ஷ்மணா பாத்தியா இந்த கடலில் இந்த சூடாமணியை கொடுக்குறாரு. அப்படியே திருப்பி அழறாரு, லக்ஷ்மணா இது என்ன கஷ்டம் பாத்தியா, இந்த கடலில் தோன்றிய அற்புத ரத்தினத்தை மட்டும் வந்திருக்கு, நம்ம சீத்தை வராது இது மட்டும் வந்திருக்கு பாரு, இதை பார்த்து நான் உயிரோடு இருக்கேனே, இதுக்கப்புறம் அவ நான் அவள் அவ கண்ணழகி இல்லாத நான் ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன் அப்படின்றாரு. அதை பார்த்துட்டு அவருக்கு அவள் எப்படி அந்த அவரோட மோதிரத்தை பார்த்துட்டு அழுதாலோ அதுக்கு மேலே இவர் அழறாரு. என்னோட மனைவி எப்படி இருக்கிறவ, மெல்லியடையால் பயந்த சுபாவம், இந்த கோரமான அரக்கியில கடுமைப்படுத்துறான்னு சொல்றாரே ஆஞ்சநேயர், நான் என்ன பண்ணுவேன், சீத்தை இல்லாத நான் எப்படி இருப்பேன், ஹனுமனே சீத்தை என்ன சொன்னா, ஒரு நோயாளிக்கு மருந்து மாதிரி நீ திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டே இரு, சீத்தை என்ன சொன்னான்னு சொல்லு, சீத்தையை பற்றி சொல்லு, அந்த பேரழகி என்ன சொன்னா, எனக்கு என்ன சொன்னா அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாரா அவரே. அது அது ஆத்துக்காரும் அந்த மனைவிக்கும் கணவனுக்கும் அது ஒரு அன்பு வந்து எப்படி சொல்றது. மறுபடியும் அதே மாதிரியே சீதையை கவலைப்படாதீங்கோ, சீதாம்மா கண்டிப்பாக எவ்வளோ அவளால் சீதாம்மா ஒரு பெரிய கங்கை மாதிரி ஒன்றுமே புனிதப்படுத்த முடியாது. சீத்தை என்ன சொன்னான்னு சொன்னா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. கட்வாங்கதி என்ற நாராயணரோட அவதாரம் நீங்கள் தான் சொல்லியிருக்கா. ஒரு தடவை வந்து காக்காசுரன் நீங்கள் வந்து சித்திரக்கூடத்தில் படுத்துட்டு இருக்கும் பொழுது காக்காசுரன் வந்து அம்மா மார்பை தீண்ட நீங்கள் திடீர்னு உங்கள் மார் உங்கள் மார்பில் சூடான ஒரு ரத்தம் வர நீங்கள் கொதிச்சு எழுந்து அந்த காக்கா அவரோட சதையை வச்சுட்டு இருக்கான், மார்பு சதையை எவ்வளோ பொல்லாது பாருங்க அந்த காக்கா. உடனே அதை வந்து ஒரு புல்லை பிடுங்கி போட்டு பிரம்மாஸ்திரம் மாதிரி போய் அது உலகெல்லாம் சுற்றி அந்த காக்காசுரனோட கண்ணை அழித்து கீழே வந்து விழுந்துருத்தான். அது எல்லா இடத்துக்கும் போச்சான். அது இந்திரரோட பையன்னு சொல்கிறா ஜெயத்ரதன் ஜெயந்தன் சொல்லி. அது எங்கேயாவது இப்படி சுற்றின்னு வந்து கடைசியில் அம்பாள் காலில் வந்து உழவே அவர் ராமர் பக்கம் திருப்பி விட்டாலாம்.
மன்னிச்சு விட்டு அது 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 பண்ண ஒரு வயிற்றுச்சலுக்கு அதை கொலை பண்ணியிருக்கணும், இருந்தாலும் கண்ணு மட்டும் போச்சாம். அதில் தான் காக்காவுக்கு ஒத்த கண்ணு இருக்குமா, காக்கா வர்க்கத்துக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாரு இந்த மாதிரி அவளுக்கும் அப்பேற்பட்ட ஞானம் இது பாருங்கோ, ஒரு மார்பை தீண்டினனுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய பாக்கியம் இந்த மாதிரி காக்காக்கு பண்ணி கொடுத்தா. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும் பொழுது அம்மாவுக்கு நெத்தி கலைஞ்சி போகவே அந்த சிந்தூர மலையை பெய்த்து அழகாக நெத்தி வச்சு விட்டீங்க. இதெல்லாம் உங்களை பற்றி சொல்லிகிட்டே இருக்கா. நீங்கள் வந்து சத்ருகளை வாட்டி எடுப்பவராம், மானது சிரேஷ்ட ரகுவம்ச தேவர், உங்கள் பெருமை பெருமை, நீங்கள் ஒரு புலி, மனித புலி போல வாயுதேவன் அக்னி தேவன் இணையாக தேஜஸாக இருப்பீங்களாம். தேவர்கள் கூட உங்களால் எதிர் தாக்க முடியாதவர்கள். அப்படிப்பட்ட ஏன் என்னை பார்க்கலன்னு தான் அம்மா அடிக்கடி அடிக்கடி அழுறா. நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி எதிரிகளை பொசுக்கக்கூடிய தன்மை இருந்தும் ஏன் என்னை கவனிக்காத இருக்கார், இப்படிலாம் சீத்தை பேசினா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் இது ரொம்ப எமோஷ்னலான காட்சி தான். ராமருக்கு திருப்பி கண்ணில் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மயக்கம் வரா மாதிரி கூட ஆயிடுதான் ஒரு ஸ்டேஜில். இந்த கொடூரமான ராவணன் யார், அதை பற்றி சொல்லு, அந்த நிகரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எது எப்படியோ இது சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி பாலம் போட்டு அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியும். வர ராமாயணத்தில் ஒரு சுந்தரகாண்டம் இது கொடுத்ததோடு முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் ராமாயணத்தில் யுத்த காண்டம்லாம் வரும், பாலம் அமைச்சு இந்த வேலையை கரெக்டாக முடிச்சிட்டாரு. அதுக்கு தான் அவருக்கு ஷ சு அனுமனுக்கு ஒரு மகு மகுடாபிஷேகம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கான். இப்பேற்பட்ட ஒரு கடினமான காரியத்தை சுலபமாக முடிச்சுன்னு வந்துட்டார் பாருங்க. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத. அதுதான் அதாவது ராமர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் லக்ஷ்மணனும் பலசாலி தான், ஆனால் சீத்தையை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எங்களோட மனசில் ஒரு உற்சாகத்தை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டாரு. எப்போ இதோட கட்டி பிடிச்சிட்டாருன்னா, பட்டாபிஷேகம் சமயத்தில், பட்டாபிஷேகம் வரலே வந்துட்டோம் பாருங்கோ, எல்லாம் ராவணன் வதனம் எடுத்து பட்டாபிஷேகம்லாம் நடக்க போகிறது. ராவணன் ராமன் வந்து எல்லாருக்கும் சன்மானம் கொடுத்துட்டுருக்காரு. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கொடுத்தார் அப்படின்னு சொன்னால், முதல்ல பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஜலம் வேணுமோ இல்லையோ, எப்படி பட்டாபிஷேகம் நடந்ததுன்ற கூட கொஞ்சம் லைட்டாக பார்த்துடலாம். அயோத்திக்கு வந்துட்டார், பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. இனிமேல் தான் அவளுக்கு வாழ்க்கை எல்லாம் ட்ரெஸ்ஸை சேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அவளுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டு, ஏன்னா முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜடமுடியாக இருக்குது, எல்லாம் கலைச்சி ரொம்ப மன்மதனாக, ஏற்கனவே ஒரு அழகு மன்மதன், இன்னும் மன்மதன் ஆக்கிட்டாரு. எப்படி இருக்காருன்னா கர்ணம் ரொம்ப நாள் கழிச்சி குண்டலங்கள் ஜொலித்து ஜெயேந்திரன் போல இருக்காராம். அவ்வளோ அழகு. எல்லாருமே அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கா. அதுக்கப்புறம் பட்டாபிஷேகம் பண்ணணும் இல்லையா, எல்லாரும் ராவனுக்கு வெற்றி, ராமஜெயம் ராமஜெயம்னு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். எல்லாரும் விரக்ஷியாக இருந்தா, அந்த ஜனங்களே விரக்ஷியாக இருந்தது.
ஸோ பரத் பரதனுக்கும் ஒரே சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷத்தில் மூழ்கி இருக்கா. நம்மளையும் பகவான் அப்படி சந்தோஷமாக வைப்பாராம். ஸோ அதனால் அவர் பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு பாருங்கள், நாலு பக்கத்துலேருந்து தீர்த்தம், ஜாம்பவான், அனுமான், வேகதர்ஷி, ரிஷபன் நாலு பேர் போகிறா. அது மாதிரி ஐநூறு நதிகள்லேருந்து புண்ணிய நதி நாலு கடல்லேருந்தும் எல்லாரும் ஒரு ஒரு இடத்துக்கு போய் ரத்தன குடத்தில் போய் எல்லாரும் தீர்த்தம் ஒரு ஒரு வேகமாக போய் எல்லாம் கருடன் ஒத்தவா தான். ஆஞ்சநேயர் வட தேசத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தார். எல்லாரும் ஒரு ஒரு தசை அபிஷேகத்துக்கு தீர்த்தம் நல்லபடியாக ஆறுது. எல்லாரும் குளிர் வச்சு எல்லாருக்கும் நகையெல்லாம் போட்டு அதே நம்ம வசிஷ்டர் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறாரு. ஒரே சந்தோஷமான ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் ராமர் பாவம் எல்லாருக்கும் சன்மானம் கொடுக்காத இருப்பாரா? அத்தனை பேருக்கும் ஒரு சன்மானம். என்னென்ன சன்மானம் அப்படின்னு சொன்னால் வைரம் வைடூரியம் போட்டு முத்து மாலை எல்லாரையும் கூப்பிட்டு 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 எல்லாருக்கும் விலை உயர்ந்த பரிசு. சரி, பட்டாபிஷேகம் பண்ணி விற்கிறவாலாம் யாரு அப்படின்னு கேட்டால் வசிஷ்டர், வாமதேவர், ஜபாலி, கஷ்யபர், காத்தியானர், சுயஞ்சர், கௌதமர், விஜயர், எட்டு முனிவர். ஒத்தரே பண்ணுறதுன்னா எத் எல்லாருமே பிரசித்தி பெற்ற தபஸ்விகள். எல்லாரும் தபஸ்வி பண்ணி எல்லாமே ஜெகஜோதியாக நடந்துட்டுருக்கு. அத்தனை பேரும் பிர எல்லாருக்குமே என்னென்ன அப்படின்னு கேட்டால் எல்லா அந்தணருக்கும் ஒரு லட்சம் குதிரையாம், கன்றோட கேசி ப பசு வேற ஒரு லட்சம், காளை மாடு முப்பது கோடி பொற்காசு, பல வகையான ஆபரணங்கள். அதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு மாலை சுக்ரீவனுக்கு, வாலி அங்கதமேனுக்கு வைடூரிய மாலையாம். அதுக்கப்புறம் மதிக்கரங்கள் ஒளி வீசும் ரத்னம் வந்து ஒரு முத்து மாலையை வந்து ராமரை சீதைக்கு அழைச்சிட்டார். அந்த மாலையை பார்த்துட்டு அவ கண்ணாலே கேட்குறா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. அதையும் என்ன பண்ணாரு, எல்லாம் அதை மட்டும் கையில் வச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் விபீஷ்ணன் எல்லாருக்கும் கொண்டாச்சு. ஆனால் கிட்டக்க குச்சி குச்சுன்னு கேட்குறாளாம் தாயார். என்ன கேட்குறான்னா, இதை பாருங்க, விபீஷ்ணனுக்கு வந்து நம்ம ஸ்ரீலங்கா கொடுத்துட்டோம், சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தா கொடுத்துட்டோம், நம்ம ஆஞ்சநேயருக்கு என் பையனுக்கு என்ன கொடுக்க போறீங்கன்னு கேட்குறா. உடனே ராமர் சொன்னாராம், கூப்பிட்டாரு, இந்த பாரு இங்கே வா, இதை தான் நீங்கள் கண் மூடி நீங்கள் கேட்கணும். ஆஞ்சநேயர் ஓடி வராரு. சீத்தம்மா கேட்குறா, உனக்கு என்ன கொடுக்கட்டும்னு. நானும் நினச்சி பார்த்தேன் உனக்கு கொடுக்கறதுக்கு என்ன கொடுக்கலான்னு. ஆனால் உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது. ஏன்னா இவாளுக்கெல்லாம் ராஜ்யம் கொடுத்துட்டேன், நீ ராஜ்யம் கொடுத்தா மட்டும் உனக்கு பத்தும்னு எனக்கு தோணலை. நீ பண்ணுற காரியத்துக்கும் உன்னோட நல்ல நடத்திக்கும் உன்னோட அன்புக்கும் நான் என்னையே உனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டாராம். கட்டி பிடிக்கும், அதுதானே வாழ்க்கையில் எல்லா பரமாத்மாவும் அதானே எதிர்பார்க்கறது. ராமர் யாரான கட்டி பிடிச்சிக்க முடியுமா? கட்டி பிடிச்சின்றார். ஆஞ்சநேயருக்கும் கண்ணு ததும்புறதான், சீத்தையும் கண்ணில் கண்ணே வந்துருதான். அந்த எமோஷனலான சீனு யாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா ராமர் வரும் அப்படி ஒரு ஏக பத்தினி விரதம் யாரையும் டச் பண்ண மாட்டான். மனைவியோட அந்த ச பூஜை நேரத்தில் மனைவியோட சேலை பட்டதுனால குளிக்க போகிறான் சரையூல. அப்படிலாம் இருக்கிற ஆச்சாரசீலன்னு இந்த வானரத்தை கட்டி பிடிச்சி அழறாராம்.
ஆஞ்சநேயரோட மனோபாவம் எப்படி நீங்கள் வந்து இப்போ கூட இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்குது. பரதனும் ஆஞ்சநேயரும் நந்த நந்தர் கிராம்னு ஒன்று இருக்குது, நந்தவனம்னு போயிட்டு அது இருக்குது, நந்தி கிராமில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அது எப்படி இருக்கும்னு அந்த பார்த்தா நமக்கு அந்த எமோஷனல் அப்படியே வரும். இப்படின்னா தான் நம்ம பகவான்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்ட்டு. பகவான் நம்ம வந்து பகவானை காலில் விழுவோம், நம்மக்கிட்ட பகவான் அனுகிரகம் பண்ணணும், கிடைக்கன்னு பார்க்கணுமான்னு வேண்டிக்க பகவான் டாப் டு டாப் அவரே ஆஞ்சநேயர்கிட்ட ஒப்படைச்சிட்டாராம். அதுக்கு தான் ராமுதுவாரே துமுறக்குவாரே உன்னோட சாவியோ உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறார் துளசிதாசர் ஆஞ்சநேயரை. நீ யார் யாரெல்லாம் மோட்சம்னு சொல்கிறியோ அவளுக்குன்னா மோட்சம் சாவி உன்கிட்ட திறந்து விட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பிரபாவம் ஆஞ்சநேயருக்கு. கட்டி பிடிச்சிக்கிறாரு. சீத்தை மாலை வச்சிருந்தாலோ இல்லையோ, இந்திரன் கொடுத்த மாலை அதை அழகாக முத்து மாலையை போடுறா. ஜெகஜோதியா இதை அப்படியே நிறுத்திக்கலாம். அப்படியே தியானம் தான். இதுக்கு மட்டும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதான். இதை கேட்பவர்களுக்கு என்னெல்லாம் அப்படின்னா தேவர்களுக்கே ரொம்ப பிடிக்குமா. வீட்டை கதவை தட்டி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாளாம். தூர் தேவைகள் தான் சாந்தி அடையுமா. இந்த பக்கம் வராதுங்களா நம்ம பக்கம். மேலே மேலே வெற்றி, பிரிந்தவர்கள் ஒன்றா சேருவா, மகிழ்வா. அதுக்கப்புறம் இந்த பழமையான கா காவியத்தை பதிச்சா பாவங்கள்லாம் தீர்ந்து ஆயுள் பெறுவாளாம். சத்திரியர்கள் இந்த கா அந்த இதை வந்து அந்தரர்கள்ட்ட வணங்கி கேட்டால் அளவற்ற நன்மைகள் எல்லாருக்கும். சத்திரியர்கள், வைஷ்ணவர்கள், சூத்திரர்கள் எல்லா குலத்தவர்களுக்குமே மங்களம் தேடி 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 வருமா. இந்த காவியத்தை படித்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் ராமனோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ராமரை விட அவருக்கு பிடிச்சமான அவர் ராமர் தன்னையே அனுமான் கிட்ட ஒப்படைச்ச அனுமானை பற்றி சொல்லும் பொழுது ராமரோட சந்தோஷத்துக்கும் சீதையோட மகிழ்ச்சிக்கும் கேட்க முடியுமா? நம்ம பெரிய பாக்கியவான். இதை அனுபவிச்சனால ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் எழுதுங்கோ. இது அனுபவம் நிஜமாவே நன்னா தான் இருக்கும். நான் ஏன் ஸ்பீடாக சொன்னேன்னா இது இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஷார்ட்ஸ் தான் ஜாஸ்தி பார்க்குறா. நாற்பது நிமிஷம்னா அப்படியே போயிடுறா. அதனால தான் ஸ்பீடாக சொன்னேன். ஏன்னா டைம் நிறைய பேருக்கு இல்லைன்றா. அதனால நானும் ஸ்பீடாக சொன்னேன். எல்லாரும் ஸ்பீடாவது கேளுங்கோ. நன்மை நிறைய நடக்கட்டும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கோ. இது ஒரு பக்தி சேனல். சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பண்ண சொல்லுங்க. அப்போ தான் இது நிறைய பேருக்கு போய் சேரும். இதை திருப்பி திருப்பி நானும் சொல்லிட்டேன். நீங்களும் பாதி பேர் கேட்குறீங்க, மிச்சம் பாதி பேர் கேட்கல. இந்த பாதி பேரும் நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.